கிறிஸ்துவில் பிரியமானவர்களே,
இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, தேவனுடைய கரத்தில் அடங்குவோம். அல்லேலூயா. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன்பாய் இருக்கிறது என்று சொல்லி ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நமது ஆண்டவர் தமது பிள்ளைகளை தமது கரத்தில் வைத்து பாதுகாக்கிறார் என்றும், தாயின் கரத்தில் பிள்ளைகள் இருக்கும்போது சுகமாய் உறங்குகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். சந்தோஷமாக விளையாடுகிறது, பாதுகாப்போடு இருக்கிறது. அதுபோல நம்முடைய ஆண்டவர் ஒரு தாயை போல நம்முடைய கரத்தில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார். உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உள்ளங்கையில் ஒரு பொருளை வைக்கும்போது பாதுகாப்புடன் இருக்கும். அதுபோலவே கர்த்தருடைய கரத்தில் நாம் இருந்தால் பாதுகாப்போடு இருப்போம். எனவே 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய கரத்தில் வரைந்து வைத்துள்ளார். ஆனால் நாம் அவருடைய கரத்தை விட்டு போக முயற்சித்தால் அது விவிதமாக முடியும். அவ்விதமாக நாம் போக முயற்சிக்கும் போது விட்டுவிடவும் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, என்ன பாடுகள் வந்தாலும் நாம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கும் போது ஏசாயா 62:3 பார்க்கும்போது, கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய். நாம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருந்தால் நாம் அலங்காரமான கிரீடமும் போல. அலங்காரம் என்று கூறும்போது மகிமை என்று அர்த்தம். நாம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருந்தால் தேவனுக்கு மகிமையாய் வெளிப்படுவோம். தேவன் நம் வாழ்வில் மகிமைப்படுவார். நம்மையும் மகிமைப்படுத்துவார். எனக்கு அருமையானவர்களே, அலங்காரமான மகிமையான உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கியிருப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.